ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
இருளின் அந்தகாரத்தில் நின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாய் இருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம். கொலோசையர் ஒன்று பதிமூன்று. கர்த்தருக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நித்திய பிதாவாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். சபை வைராக்கியம் இன்று அநேகரை தேவனை விட்டு தூரமாக்கி இருக்கிறது. தங்கள் சபையிலே உயர்ந்த இடத்தில் பெயர் புகழோடு இருக்க பலர் விரும்புவது உண்டு. சபையில் முக்கிய புள்ளியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களே தவிர தேவனுடைய ராஜ்யத்தின் பிரஜையாக வேண்டும் என்று வாஞ்சை இல்லாதவர்களாய் இருக்கிறார்கள். சபை என்பது கிறிஸ்துவுக்குள்ளான அன்பின் ஐக்கியத்தில் வளர்வதற்கு ஊக்கப்படுத்தும் இடமே தவிர நாம் வைராக்கியம் கொண்டு பதவியில் இருப்பதற்கு அல்ல. நமது வைராக்கியம் தேவராஜ்யத்துக்கு அடுத்ததாய் இருக்க வேண்டும். ஆரம்பகால திருச்சபையிலே ரட்சிக்கப்பட்டவர்கள் சபையிலே சேர்க்கப்பட்டார்கள். ஆனால் இன்றைய திருச்சபையிலே இருப்பவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். தேவ பிள்ளையே, நாம் இன்று என்ன விஷயத்தில் வைராக்கியம் காட்டுகிறோம்? பிறரை பழி தீர்ப்பதிலா அல்லது தேவராஜ்யத்தை கட்டி எழுப்புவதிலா? நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவுக்காக பணி செய்ய வைராக்கியத்தோடு புறப்பட வேண்டிய காலம் இது. நாமோ அதை விடுத்து நமது சபைகளையே வைராக்கியமாய் பிடித்து கொண்டிருக்கிறோம். கடைசி நாளில் நியாய தீர்ப்பில் நாம் நிற்கும் போது நீ எந்த சபையை சேர்ந்தவன் என்று தேவன் கேட்க மாட்டார். உனது வாழ்வை நீ சரியாக ஓடி முடித்திருக்கிறாயா என்பதையே அவர் கேட்பார். அந்த ஓட்டத்தை நாம் சரியாய் ஓடுவதற்கு நம்மை ஆயத்தப்படுத்துவதுதான் நமது சபை. அந்த சபை யார்? அது நாம் தான்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை விட்டு விலகாமலும் எங்களை கைவிடாமலும் காக்கும் பரமபிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, இருளின் அந்தகாரத்தில் நின்று எங்களை விடுதலையாக்கி உமது ராஜ்யத்தின் பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய ராஜ்யத்துக்காக வைராக்கியம் கொண்டவர்களாக வாழ எங்களுக்கு உங்க கிருபை தந்தருளுங்க. பாடுகள், உபத்திரவங்கள், தீமைகள், வஞ்சகங்கள் நிறைந்த உலகில் வாழுகிற நாங்கள் அனுதினம் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் மூலமாய் எங்கள் ஆத்மா உமக்கு திடப்படவும் பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு ஆசீர்வாதமாய் வாழவும் கிருபை தாங்க. ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களின் கவலை, கண்ணீர், துயரம், துன்பம், வேதனைகள் மாறச் செய்து மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ தயை செய்ய மன்றாடுகிறோம். ஒவ்வொருவர் வேண்டுதல் விண்ணப்பங்களை அங்கீகரித்து ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவரின் அப்பம், தண்ணீர், பொருளாதாரம், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்களில் ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படவும், வியாதியோடு பலவீனத்தோடு துயரப்படுகிறவர்களின் துயரங்களை நீக்கி ஆரோக்கியம் சுகத்தோடு வாழ ஜெபிக்கிறோம். பயணம் செய்கிறவர்கள் தெய்வீக பாதுகாப்பை பெற்று அனுபவிக்கவும், கடன் தொல்லையால் கஷ்டப்படுகிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படவும், வாகனம் ஓட்டுகிறவர்கள் பாதுகாப்பாய் ஞானமாய் செயல்படவும், வேலைக்காக முயற்சிப்பவருக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மது பிரியர்கள், போதைக்கு அடிமையானவர்கள், அதை விற்பவர்கள், கடத்தல்காரர்கள், கலப்படக்காரர்கள், மதவாதிகள், மந்திரவாதிகள், திருடர், பொய்யர், பாலியல் வன்கொடுமை செய்கிறவர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும், கட்டுகள் கண்ணிகளிலிருந்து விடுவிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். விடுதியில் தங்கி படிக்கிற, வேலைக்கு செல்லுகிற பிள்ளைகள், பெண்கள் உலக இச்சைகளுக்கும் தீய பழக்கங்களுக்கும் தீய கண்களுக்கும் விலக்கி காக்கப்பட ஜெபிக்கிறோம். என் ஆவியை உங்களுக்கு அருள், என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன் என்ற வாக்குப்படி இன்று உலகெங்கிலும் நடைபெறும் திருச்சபையின் ஆராதனைகளிலும் பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகை காணப்படவும், தேவ செய்திகளுக்கும் கர்த்தருடைய ஊழியர்கள் கர்த்தரால் வல்லமையால் பயன்படுத்தப்படவும், திருச்சபைக்குள் ஒற்றுமையும் சகோதரத்துவம் பெருகவும், விசுவாசத்தோடு ஆராதனையில் பங்கு கொள்ளுகிறவர்கள் அற்புதங்களையும் அபிஷேகத்தையும் பெற்று சாட்சியாய் வாழவும் ஜெபிக்கிறோம். தேசத்தில் சமாதானம் கட்டளையிடுவேன் என்ற வாக்கு ஒவ்வொரு தேசங்களுக்குள்ளும் நிறைவேறவும், இந்திய தேசத்தின் ஜனாதிபதி, பிரதம மந்திரி, எம்பி, எம்எல்ஏக்கள், மத்திய மாநில அமைச்சர்கள், அனைத்து மாநில முதல்வர்கள், கவர்னர்கள், மாவட்ட ஆட்சியாளர்கள், உயர் அதிகாரிகள், அரசு பணியாளர்கள் அனைவரும் ரட்சிக்கப்படவும், உண்மையாய் நேர்மையாய் செயல்படவும், ஆரோக்கியம் சுகபலத்தோடு பாதுகாப்புடன் வாழவும் ஜெபிக்கிறோம். எங்கள் விண்ணப்பத்தை கேட்டவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.